இன்னைக்கு இந்த கட்ட காலத்தில் இந்த வோல்டேஜ் ப்ராப்ளம்னால இந்த வந்து மக்களுங்க ரொம்ப பாதிக்கிறாங்க. இந்த ஏசியை போட்டு போட்டு மக்களுங்க எல்லார் வீட்டில் ஏசி இருக்கிறதுனால தான் கீழே இருக்கிற மிடில் கிளாஸ் ஃபேமிலி வீட்டில் ஃபேன்லாம் இருக்குது, அவங்களுக்கு ரொம்ப லோவாக இருக்குது. இதனால் வந்து சில பேர் சொல்லுவாங்க, இன்வெர்டர் ஏசி போடுங்க, அது போடுங்க, அதெல்லாம் தேவையே கிடையாது. சாதாரண ஏசியே போட்டுங்க, நல்ல மாரி இருக்கும். இந்த இன்வெர்டர் ஏசி கீசியை போட்டுன்னு கம்பெனிக்காரன் 1000 பேர் சொல்லுவான், இந்த இன்வெர்டர் ஏசி போடுங்க, அது போடுங்க, அது எதுவுமே போடாது. நார்மல் ஏசி போடுற ஏசியே போடுங்க, அதுக்கேற்ற மாரி ஸ்டெபிளைசர் போடுங்க, நல்ல மாரி வந்து கரண்ட்டும் சேமிக்கும், மற்றவங்களுக்கு வந்து பாதிக்காது. நீங்கள் என்ன நினைக்க, ஒரு டன் ஏசி வாங்குறோம், 3 டபுள் பூஸ்ட் போட்டுருவீங்க, 3 பூஸ்ட் போட்டு, அதெல்லாம் தேவையே கிடையாது. சிங்கிள் ஏசி வந்து ஒரு டன் ஏசி வாங்கினா சிங்கிள் பூஸ்ட் போட்டாலே அதுவே நல்லா சேமிக்கும். அதே சாதா ஏசி போடுங்க, அதுவே ஒரு ஃப்ரிட்ஜு வச்சுக்கிறீங்க, ஒரு டெப்லைசர் போடுங்க, அருமையாக இருக்கும். நம்ம லைஃபும் நல்லாயிருக்கும், அக்கத்து பக்கத்து வீடுக்கும் நல்லா கரண்ட்டு வசதியாக கிடைக்கும், அவங்களும் நல்ல மாரி இருப்பாங்க. இப்போ நம்மளுக்கே என்ன நம்ம கரண்ட்டு போகணுன்னா வந்து இந்த ஏசி வந்து டபுள் பூஸ்ட்டு சிங்கிள் பூஸ்ட்டாக போடுறது. சாதா ஏசி வாங்கிக்கோ, ஒரு வீட்டில் ஒரு பூஸ்ட்டை போடுங்க, ஒரு ஃப்ரிட்ஜுக்கு ஒரு வாங்க, ஒரு டெப்லைசர் போடுங்க, அருமையான கரண்ட் சேமிக்கும். இப்போ இருக்கிற வோல்டேஜ் ப்ராப்ளம் ரொம்ப இருக்குது. இல்லை வந்து அக்கத்து பக்கத்து வீடு கூட ஃபேன் வச்சுக்கிறாங்க, அவங்க வீட்டில் லோவாக ஓடும். இப்போ நீங்கள் 2 ஏசி போடனாலும் பக்கத்து வீட்டுக்கு அப்படியே டல்லாகி போகுது, அவங்களும் பாதிக்கிறாங்க. அதனால் வந்து நீங்கள் கொஞ்சம் ஜாக்கிரதையாக ஒரு டன் ஏசி போடுங்க, நல்லா கரண்ட்டை பர்ஃபெக்டாக நீங்கள் ஓட்டுங்க. இப்போ பாருங்கள், திடீர்னு எத்தனை 1.5 டன் ஏசி போடுறாங்க. ஏன் அது 1 டன் போட்டால் கொஞ்சம் நல்லா இருக்குல்ல மக்களுக்கு, அவங்களும் கொஞ்சம் கரண்ட்டில் கொஞ்சம் ஃபேனுக்கு கொஞ்சம் ஸ்பீடாக ஓடல. 1.5 டன் போகும்போது அந்த 1.5 டன் ஏசி வந்து எல்லாம் கரண்ட்டை வலிச்சிக்குது. இல்லைன்னா பக்கத்துல இல்லாமல் பாதிப்பு உண்டாகுது. இப்போ இந்த மழை காலத்தில் கூட ஒரு பாருங்கள், ஓரளவுக்கு தான் கரண்ட் வருது. இந்த குளிர் டைமில் கூட பாருங்கள், ஓரளவுக்கு கரண்ட் வருது, ஒரு 4 மக்கள் கொஞ்சம் நல்லா இருக்கிறாங்க. ஆனால் இந்த டைமில் வந்து சுத்தமாக ஃபேனை ஓட மாட்டேங்குது. அப்படியே பாருங்கள், ஒரு வீட்டில் பாருங்கள், ஒரு 2 ஏசி ஓடுது, இப்போ ஓடினு டப்புன்னு நின்று போட்டு நோ வோல்டேஜ், கரண்ட்டு வர மாட்டேங்குது. இதனால தான் அந்த ஏசி போடுறதுனால தான் கரெக்டாக வந்து ஒரு டன் ஏசி போடுங்க, அருமையான கூலிங் ஆகும். நான் பக்கத்து பக்கத்து பக்கத்துலாம் வந்து எந்த டிஸ்டர்பும் வராது. இப்போ பாருங்கள், ஒரு வீட்டில் பாருங்க, கரண்ட்டு சுத்தமாக இல்லை, ஏசி போட்டால் அப்படியே லோவாகிடும். அப்போ என்ன பிரயோஜனம்? ஒன்றும் பிரயோஜனம் கிடையாது. ஆனால் வந்து நம்ம ஏற்றுக்கிறதுக்கு ஏற்ற மாரி ஒரு ஏசியை போட்டுன்னு நார்மலாக லைட்டாக கூலிங் இருந்தால் போதும். ஒன்று நம்ம ஊட்டி காஷ்மீரில் இருக்கிற மாதிரி கூலிங்லாம் தேவை, லைட்டாக இருந்தாலும் போதும், ஆரோக்கியமாக இருக்கும். அதிகமாக வந்து நீங்கள் கூலிங் கேட்டேன்னா அதிகமாக உள்ளே இருந்துட்டு வெளியே வந்தால் ரொம்ப பாதிப்பீங்க. ஆனால் நான் சொல்கிறது அந்த இன்வெர்டர் ஏசிலாம் வந்து சும்மா கம்பெனிக்காக சொல்லலாம், இன்வெர்டர் ஏசி இந்த ஒரு சாதா ஏசி வாங்கி போடுங்க, நல்ல மாதிரி இருக்கும். ஒரு 4 ஏசி இருக்கும் ஒரு ரூமில், அந்த ஒரு ஏசியை போட்டுன்னு ஒரு 4 கதவு திறந்து விட்டா 4 பேர் வீட்டுக்கு உள்ளே வரோம். இப்போ ஒரு ரூமுக்கு ஒரு ஏசி இருக்கும்போது அது எல்லாம் 1.5 டன் 1.5 டன் கரண்ட் எங்கேருந்து வரும், சேமிக்கும். இல்லைன்னா மக்களுக்கு தான் பாதிக்கும். அப்புறம் என்ன ஆகும்?
ஈபிக்காரங்க ஈபி கேபிளுங்க பாதிக்கும். அந்த மாதிரி நம்ம கையில் தான் இருக்குது எல்லாமே. நம்ம உஷாராக இருந்தால் அந்த இதுதான், இந்த இவ்வளோ தான் ஓட்டணும் அவ்வளோ தான் ஓட்டணும், நம்ம கையில் எல்லாமே இருக்குது. நம்ம பொருளையும் வீணாக போகாது. அது அதிகமாக ஒன்று என்ன ஆகும், திடீர்னு மேலே AC எரிஞ்சு போயிடும், AC fire ஆகிடும், அது மேலே வீடு பாதிக்கும். இதனால நிறைய பேர் வீடெல்லாம் வந்து பாதிச்சிருக்கு. ஸ்டெப்லைசர் வைக்க மாட்டாங்க, டைரெக்டாக வைப்பாங்க. அதனால வந்து ஃபயர் ஆகி நிறைய வீடுங்களை எரிஞ்சு போயிடுது.
இன்வெர்டர் ஏறிங்க ஸ்டெபிலைசர் தேவைன்னு சொல்றாங்க.
அதெல்லாம் அது வச்சு தான் ஆகணும். அவங்க சொல்லுவாங்க தான் சும்மா அது எத்தனை நாளைக்கு ஸ்டெப்லைசர் எப்பவுமே ஸ்டெப்லைசர் வைக்கிறது வந்து கரண்ட் வந்து சேமிச்சு தான் அது கொடுக்குறது. இப்போ டைரெக்டாக வந்து போட்டால் அது இது இருக்குது, அது அவங்களுக்கு தெரியாது பின்னால் என்ன ஆகும்னு. ஸ்டெப்லைசர் இருந்தால் அதுக்குள்ளே ரன்னி அதுக்குள்ளே காயில் கலப்பிட்டு அது சேமிச்சு கொடுத்தா அது என்றைக்குமே ஆரோக்கியமாக இருக்கும். இப்போ டேரெக்டாக பாருங்க போட்டுங்க, சில வீட்டில் பாருங்க அப்படியே எரிஞ்சிட்டு வீடு எரிஞ்சு போகுது, எல்லாம் எரிஞ்சு போகுது.
இதனால.
இதனால தான் ஆகுது. ஸ்டெப்லைசர் போட்டால் எப்பவுமே எல்லாருக்கும் நல்லது, கரண்ட்டை சேமிக்கும், நம்ம பொருளை வந்து பாதிக்காது, நல்ல மாரி ஆரோக்கியமாக இருக்கும்.